கத்திரிக்காய் 1 கிலோ இருக்குது. மார்க்கெட்டில் 10 ரூபான்னு கேஜி வாங்கிட்டு 2-3 நாள் ஆயிடுச்சு கத்திரிக்காய் வாங்கிட்டு. அப்படியே ஒரு பெரட்டல் மாதிரி செஞ்சிடலாம் அந்த கத்திரிக்காய், ஓகேங்களா? க்ளீனாக கட் பண்ணிட்டு தேவையான சைஸில் கட் பண்ணிட்டு ஒரு பெரட்டல் செஞ்சிடலாம் இன்றைக்கி, ஓகேங்களா? கட் பண்ணிடலாம். இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணியாச்சு. நான் 10 ரூபாய்க்கு கிலோ தரங்களே ஒரு சொத்த கத்திரிக்காய் இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் ஒரு காய் கூட சொத்த கத்திரிக்காய் இல்லை. சூப்பரான கத்திரிக்காய், அருமையாக இருக்குது. அப்படியே வந்து பெரட்டல் செஞ்சிடலாம் சூப்பராக. அப்புறம் கத்திரிக்காய் வந்து ஒரு பெரட்டல் தான் செய்ய போகிறோம். ஒரு கிரேவி டைப்பில் தண்ணி அதிகமாக இல்லாமல் செய்ய போகிறோம். இந்த கத்திரிக்காய் வந்து க்ளீனாக கட் பண்ணி வச்சிட்டோம். தண்ணியில் வச்சுருக்கோம், இல்லைன்னா அந்த கருப்பாயிடும். அளவுக்கு இது கருப்பாக அவ்வளோ கத்திரிக்காய் நல்லா தான் சூப்பராக அருமையாக இருக்குது. இது தேவையான பொருள் பாருங்கள்: தக்காளி, கொத்தமல்லி, இடித்த பூண்டு, இஞ்சி விழுது, கருவேப்பிலை, கடுகலப்பு, கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், உப்பு, மல்லி 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், புளி. இவ்வளோ தாங்க. இதை வச்சு சூப்பரான ஒரு கத்திரிக்காய் பெரட்டல் செஞ்சிடலாம் கிரேவி டைப்பில் அருமையாக, ஓகேங்களா? எண்ணெய் ஊற்றி வச்சு எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காய்ச்சி கடுகுல போட்டுடலாம், வெங்காயம் போட்டுடலாம், அது இடித்த பூண்டு போட்டுடலாம். இது கருவேப்பிலையும் போட்டுடலாம். அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். அது ஒரு உப்பு, தேவையான உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுடலாம். அந்த கொத்தமல்லி போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகிட்டோம். தக்காளி சேர்த்துடலாம். இது நல்லா ஃப்ரை ஆன உடனே கத்திரிக்காய் சேர்க்கலாம். இது கூடவே இஞ்சி விழுது சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூனு அதை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ இந்த கத்திரிக்காயோட தண்ணியை வடிகட்டிட்டு, அப்படியே க்ளீனாக அதை போட்டுடலாம். கத்திரிக்காய் வந்து தண்ணி வடிகட்டாச்சு, எல்லாம் போட்டுடலாம். போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட வந்து நல்லா ஃப்ரை பண்ணதோட இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் நல்லா வந்து நல்லா கலக்கி கொடுங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், இது மல்லி வந்து 2 டீஸ்பூன், அது வீட்டு மிளகாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன். எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த உப்பு காரம் எல்லாமே இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா க்ளீனாக இறங்கணும். நம்ம இது வந்து ஒரு பெரட்டல் மாதிரி தான் செய்ய போகிறோம். அதனால் தண்ணியே ஊற்றாமல் நல்லா கலக்கி கொடுங்க. சூப்பராக அந்த மசாலா வந்து மிக்ஸ் ஆகி நல்லா க்ளீனாக பிடிக்கணும், ஓகேங்களா?
அப்படியே கலக்கி விடுங்க. நல்லா வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக புளி தண்ணி மட்டும் தான் கொஞ்சம் ஊற்ற போகிறோம். எக்ஸ்ட்ராலாம் வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. தண்ணியை ஒரு புளி தண்ணி தான் லாஸ்ட்டாக சேர்க்க போகிறோம். வெந்ததுக்கப்புறம் நல்லா கலக்கி விடுங்க. ஓகேங்களா? நல்லா வேகட்டும். நல்லா கலக்கி விடுங்க. மசாலா நல்லா வேகட்டும். இது தண்ணி ஊற்றாமலே வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படியே வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் புளி ஊற்றிடலாம். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். நல்லா வெந்து ஓரளவுக்கு முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்த்தாச்சு. இது நல்லா ட்ரை ஆன உடனே இறக்கிடலாம். ஓகேங்களா? புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கலக்கி விட்டு ஒரு 10 நிமிஷத்தில் இறக்கிடலாம். இப்போ பாருங்க, கத்திரிக்காய் ஒரு ஃபுல்லாக கட்டியாக ஒரு கிரேவி டைப் வந்துருச்சு. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? இதே போல் நீங்களும் செய்யுங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். சாப்பிட்டு பார்த்தேன். இந்த உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக, உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ யாரும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டீஸ் உடனே உடனே உங்களுக்கு வரும். நம்ம தண்ணியே ஊற்றாம புளி தண்ணி மட்டும் தான் ஊற்றணும். புளி தண்ணி தான் ஊற்றணும். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் இன்னும் கட்டி ஆகிடும். இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு, அப்படியே சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகும். ஓகேங்களா? இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். Okay guys.